UTK channel சார்பாக உலகத் தமிழரின் குரல் திருவாரூர் கோ கீதா பேசுகிறேன். Malaysia வில் நடைபெற்ற உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டில் கலந்துக்கிற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதற்காக பேராசிரியர் பாரி ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இயற்பியல் துறை பேராசிரியரான எனக்கு அந்த உலக தமிழாராய்ச்சி மாநாட்டிலே ஒரு கருத்தரங்கத்திலே தலைமையேற்கிற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதற்கு மிகவும் மன மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த கருத்தரங்கிலே tamil அறிஞர்கள் கலந்து கொண்டார்கள். அவர்கள் வெவ்வேறு தலைப்புகளிலே தங்களுடைய கருத்துக்களை, கட்டுரைகளை வாசித்தார்கள். மருத்துவர்கள் கலந்து கொண்டார்கள். மருத்துவர்கள் கலை சொல்லாக்கத்தை பற்றி பேசினார்கள். மதுக்கூர் ராமலிங்கம் ஐயா அவர்கள் பேசினார்கள். ஒவ்வொருவருக்கும் சான்றிதழ் வழங்குகின்ற ஒரு பொறுப்பும் எனக்கு கிடைத்தது. நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது அந்த உலக தமிழாராய்ச்சி அந்த கருத்தரங்கத்திற்கு அந்த தலைமையேற்பதற்காக நான் சென்று கொண்டிருக்கிறேன். அந்த நிகழ்வுகளை அப்படியே உங்களுக்கு காட்ட வேண்டும். அதில் உரையாற்றிய என்னுடைய உரையையும் நீங்கள் கேட்க வேண்டும். ஒவ்வொரு பேரறிஞர்களும் மிக சிறப்பாக தங்களுடைய படைப்புகளை எங்கள் படைத்தார்கள்.
விபீஷணனை விபீடனாக்கிவிட்டார். ஆக இது இன்றளவும் tamil சமூகத்தினரின் மொழி பயன்பாட்டிற்கேற்ப கலை சொல்லாக்கங்கள் நிகழ்வது தவிர்க்க முடியாதபடி நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. இந்த கலை சொல்லாக்கங்கள் ரெண்டு ஒரு பெரிய வியாபாரி, அவர் செக்ஸாலஜி பாலியலை பற்றி 800 பக்கங்களை எழுதியுள்ளார். இவர்களை எல்லாம் பற்றி எழுதியதான் இந்த ஐரோப்பியர்களும் அறிவியலும் என்ற tamil நூல். அதை அப்படியே ஆங்கிலத்தில் எழுதியிருக்கின்றேன். அதை கிறிஸ்தவர்கள் என்று போட்டால் அது ஏதோ பாகுபாடாக போய்விடும் என்று கருதி அரசு அதை யூரோப்பியன்ஸ் என்று மாற்றினால் நல்லது என்று சொன்னார்கள். அதற்கு நான் இசைவளித்தேன். ஆக அதை இன்று வெளியிட்ட பெருமை தாய்மை உணர்ச்சியுள்ள நமது இயக்குனர் திலகம் அவர்கள் இன்று அவர்கள் பொற்கரங்களால் வெளியிட்டது என்பது எனக்கு என் வாழ்நாளிலே கிடைத்த பெருமை என்று சொன்னால் அது மிகையாகாது. அத்துடன் ஒரு மூத்த பத்திரிகையாளர் அவர்கள்
கலை சொல்லாக்க புத்தகத்தை வெளியிட்ட நிகழ்வு மனதிற்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளித்தது. மிக அருமையான தருணம் அது.
அத்தனை வார்த்தைகளையும் எப்படி இந்த மருத்துவர் தனது மனதிலே வைத்து சொன்னார் என்று அவருக்கு ஒரு அரங்கு நிறைந்த பாராட்டுக்கள். டாக்டர் நரேந்திரன் அவர்களுக்கு எங்களது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நற்சான்றிதழை எங்களுடைய இதயம் கலந்த அன்பினை தோய்த்தெடுத்து வழங்குகிறோம்.
நண்பர்களே, இந்த குளிர்ந்த அறையில் மேலும் ஒரு மழை பொழிய இருக்கிறது.
இறப்பார்கள். ஆனால் இன்றுதான் சரித்திரம் படைத்த சரித்திரமான திரு மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மைப்பா நாராயணன் அவர்களை நேரில் சந்திக்கிற வாய்ப்பு கிடைத்தது. நீங்கள் சுவாசித்த காற்றை சுவாசிப்பதற்கும் நீங்கள் நடந்த பாதையில் நாங்கள் நடப்பதற்கும் மனதால் மகிழ்ச்சி அடைகிறோம் ஐயா. மிகச்சிறந்த ஊடகவியலாளர் நீங்கள் பக்தி tamil பற்றி பேசுவதற்காக இந்த அரங்கிலே வந்திருக்கிறீர்கள். உங்களை பேசுவதற்கு அழைப்பதற்காக நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம், பெருமைப்படுகிறோம். நன்றி.
புலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார்.
நினைத்தால் சொல்லாடலில் சொக்கி போனோம் ஐயா. அரங்கு நிறைந்த பாராட்டுக்கள். பிறக்கிறோம். இவரது தாய் தந்தையர் என்னவோ பிறந்த உடனேயே இறைவனுடைய பெயராக சத்திய வேல்முருகன் என்று அன்றே பெயர் சூட்டியிருக்கிறார்கள் ஐயா. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய உயர்திரு மு. பெ. சத்திய வேல்முருகன் ஐயா அவர்கள் ஆகம தமிழறிஞர். பேச இருக்கின்ற தலைப்பு தெய்வ tamil கட்டளையிலிருந்து வந்திருக்கிறார். அன்னாரை tamil குறித்து பேசுவதற்கு அரங்கில் அழைப்பதற்கே பெருமைப்படுகிறோம் ஐயா. வாழ்த்து.
அப்பா அவர் சொன்னார், ஏன் கவலைப்படுறீங்க, நீங்கள் போய் உங்கள் செல்லு எடுங்கன்னாரு. செல்லு எடுத்தோம். அதில் யூடியூப் போங்கன்னாரு. யூடியூப் போனோம். அதில் மதுக்கூர் ராமலிங்கம்னு டைப் பண்ணுங்கன்னு சொன்னார். டைப் பண்ணுங்கன்னா டைப் பண்ணா ஒரு 10 நிமிஷம் இந்த பேச்சை கேளுங்க, உங்கள் பிரச்சனை எல்லாம் தீர்வு சால்வ் ஆகிடும், நீங்கள் இயல்பு நிலைக்கு வந்துடுவீங்க அப்படின்னு சொன்னார். நமக்கெல்லாம் ஒரு மனநல மருத்துவரை போல இருக்கக்கூடிய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் மற்றும் கலைஞர்கள் சங்கத்தினுடைய மூத்த தலைவர், இடதுசாரி இயக்கங்களின் செயற்பாட்டாளர், தீக்கதிர் இதழினுடைய ஆசிரியர் என்கிற பல்வேறு சிறப்புகளுக்கும் பெருமைகளுக்கும் உரிய அன்பு தோழர் மதுக்கூர் ராமலிங்கம் அவர்கள் மேடை வளர்த்த tamil என்கிற தலைப்பில் உரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
நகைச்சுவை என்பது மனிதனுக்கே உரித்தான சிறப்பு. அந்த நகைச்சுவை அரசரே என்று அரங்கிற்கு வந்திருப்பது நமது சிறப்பு ஐயா. வாழ்த்துக்கள்.
ஒரு இடைச்செருகலுக்கு மன்னிக்கவும். நமது முதல் கட்டுரையாளர் அன்பிற்கினிய வழக்கறிஞர் சந்திரிகா சுப்பிரமணியம் அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. நமது கல்லூரி கல்வி இயக்குநர் அவர்கள் சான்றிதழ் வழங்குகிறார்.
அம்மா உட்கார்ந்து பேசுறீங்களான்னு கேட்டாங்க. அந்த அளவுக்கு இன்னும் ஐயா உட்கார்ந்து பேசலாம்,
ஐயா, இது மரியாதை நிமித்தமாக கேட்டேன்.
ஐயா உட்கார்ந்து பேசலாம். நிறைந்த இந்த அவைக்கு நான் பெரிதும் மதிக்கக்கூடிய ஐயா செந்தில்வேல் முருகனார், அதுபோல எங்களுக்கெல்லாம் ஒரு ஊடகத்துறையில ஒரு வழிகாட்டி என்றே சொல்லலாம் ஐயா மைப்பா அவர்கள், அதுபோல அம்மா அவர்கள், அதே போல நிறைந்த பேராளுமைகள். ஒவ்வொரு பேரை சொன்னால் 15 நிமிஷம் முடிஞ்சு போச்சுன்னு ராஜா மேடைக்கு வந்துடுவார். அவர் சொல்லும் பொழுதே சொன்னார், அவர்கிட்ட யார்கிட்டயும் டாக்டர்கிட்ட போகும்பொழுது இவர் யூடியூப்பை பாருங்க அப்படின்னா என்னன்னா பெரிய பிரச்சனையெல்லாம் இருக்கும் பொழுது சின்ன பிரச்சனை தானாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக மேடையிலே மேடை வளர்த்த tamil அப்படின்னா இது ஒரு பல மணி நேரம் பேசக்கூடிய தலைப்பு, 15 நிமிடங்கள் தான். யாரை சொல்வதுன்னு நான் யோசிக்கிறேன். மிகப்பெரிய இந்த இயல் இசை நாடகம்னு முத்தமிழ் இருக்கு. இதுல வந்து மேடையில இந்த அளவுக்கு ஒரு பட்டிமன்றமாக, வழக்காடு மன்றமாக, சொற்பொழிவுகளாக எந்த மொழி வந்து உண்மையிலேயே பட்டிமன்றம் என்கிற வடிவம், இந்த டிபேட்டுங்கிறது இருக்கு. ஆனால் இந்த பட்டிமன்றம் என்கிற வடிவம் எல்லாம் நம்முடைய சிலப்பதிகாரத்திலேயே இருக்கு. சமய வாதங்கள் நடந்திருக்கு, நிறைய வாதங்கள். நீங்க நீலகேசி கூட பல பேரு பேசியிருக்காங்க, மணிமேகலை பேசியிருக்காங்க.
இயல் தமிழில் சிறந்து விளங்குகிற ஆற்றல் பெற்ற நம்முடைய கல்லூரி கல்வியுடைய இயக்குனர் பேராசிரியர் முனைவர் கீதா அம்மையார் அவர்கள் 21ஆம் நூற்றாண்டில் பெண்கள் என்கிற தலைப்பில் தமது சிறப்புரையை சிற்றுரையாக வழங்குவார்கள்.
தாயே தமிழை வணங்குகிறேன். இந்த நாள் வாழ்வின் இனிய நாள். முதுக்கூறார் அமர்ந்திருக்கிற இந்த அவையிலே நான் பேசுவதற்கு என்ன தவம் செய்தேனோ என்று நினைத்துக் கொள்கிறேன், வணங்கிக் கொள்கிறேன். மனிதனுக்கு தலை பிரதானம். அதுபோல இந்த 11வது உலக தமிழாராய்ச்சி மாநாட்டின் தலையாக அல்ல, தலையாக விளங்குகிறது இந்த மலேசிய tamil உணர்வாளர்களின் அத்துணை ஒத்துழைப்பும் அன்பும். அதற்கு அரங்கு நிறைந்த நன்றிகளும் பாராட்டுகளும். தலை மட்டும் போதாதுங்க, இரண்டு கரங்கள் வேண்டும். அதுபோல நந்தா மாசிலாமணி ஐயா போன்றவருடைய அந்த உழைப்பும், தமிழறிஞர்களுடைய அந்த இரவு பகல் பார்க்காமல் ஒத்துழைத்த உழைப்பும் இரண்டு கரங்களாக இந்த மாநாட்டிற்கு நின்றது. இரண்டு கரங்கள் மட்டும் போதாது, நடந்து செல்வதற்கு கால்கள் வேண்டும். அதுபோல சிறப்பு அழைப்பாளர்களாக வந்திருக்கிற tamil அறிஞர்கள், என்னதான் தலை இருந்தாலும் கை இருந்தாலும் கால் இருந்தாலும் அதற்கு உயிர் வேண்டும் அல்லவா? அந்த உயிராக விளங்குகின்ற tamil உணர்வு மிக்க பங்கேற்பாளர்கள்.
21ஆம் நூற்றாண்டுல பெண்கள் கல்யாண வீட்டுல பேசுறதும் கஷ்டம், கடைசியில பேசுறதும் ரொம்ப கஷ்டம். நான் 20ஆம் நூற்றாண்டிலும் இருந்திருக்கிறேன், 21ஆம் நூற்றாண்டில் இருக்கிறேன். என்னுடைய அம்மா, என்னுடைய பாட்டி 19ஆம் நூற்றாண்டில் இருந்திருக்கிறார். என்னுடைய மகளும் பேர குழந்தைகளும் அடுத்த நூற்றாண்டில் இருப்பார்கள். என்னுடைய பாட்டி, எனக்கு இந்த ஊருக்கு சம்பந்தம் இருக்கிறது. ஏன்னா என்னுடைய அம்மானுடைய அப்பா சிங்கப்பூரிலே ஊரை விட்டு ஓடி வந்து ஒரு தோட்டத்திலே வேலை செய்து மாபெரும் பணக்காரராக ஒரு ரப்பர் தோட்ட ஓனராக இருந்திருக்கிறார். ஒரு அந்த இரண்டாம் உலகப் போரிலே தான் அவர் இங்கேயே சிங்கப்பூர்லேயே மாண்டிருக்கிறார். அதனால எனக்கு இங்கு ஒரு உணர்வு இருக்கிறது. அப்போ அங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா வாசல்ல வந்து திண்ணை இருக்கும், கூடம் தாழ்வாரம்லாம் இருக்கும். அந்த முன்னறைக்கு முன்னாடி ஒரு ஜன்னல் இருக்கும். யாராவது கூப்பிட்டாங்கன்னா என்னுடைய பாட்டி வெளியில தலை கூட தெரியாம அந்த ஜன்னலை மட்டும் அந்த கதவை திறந்துட்டு பதில் சொல்லுவாங்க. என்னுடைய அம்மா, எங்க வீடும் அதே மாதிரி முற்றம் தாழ்வாரம் விட்ட ஓட்டு வீடு உரையாறுல. அப்போ அந்த கதவு இருக்கும் இல்லையா, ஒரு கதவு சாத்தி இருக்கும், ஒரு கதவு திறந்திருக்கும். தன்னுடைய முகமோ உடம்போ தெரியாம அந்த ஒரு பாதி கதவுல நின்றுட்டு அப்படியே தலையை மட்டும் கொஞ்சம் அந்த இன்னொரு திறந்த வெளியில இருந்து பதில் சொல்லுவாங்க. என்னுடைய காலகட்டத்துல காலிங் பெல் அடிச்சோன்னே, என்னங்க போய் கதவை திறங்குங்க அப்படின்னு சொல்லி திறந்து கொண்டு வெளியே வருவேன். என்னுடைய மகளிருடைய காலகட்டத்துல இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரிமோட்ல வச்சு ஆன் பண்ணிட்டு கணவன் போய் திறக்கிற ஒரு காலகட்டமாக இருக்கிறது. என்னுடைய பாட்டியும் தாத்தாவும் சேர்ந்து போனதே கிடையாது, இணைந்து போனதே கிடையாது. என்னுடைய அப்பா அப்படியே வெள்ளை வேஷ்டியும் சட்டையும் போட்டு ஒரு ஆசிரியர் முன்னாடி நடந்து போவார் சர சர சரன்னு. என்னுடைய அம்மா குழந்தையை தூக்கிட்டு பின்னாடி நடந்து போவார். என்னுடைய காலகட்டத்திலே நானும் கணவரும் குழந்தையை தூக்கிட்டு இணையாக நடந்து கொண்டோம். இன்னைக்கு என்னுடைய மகளுடைய காலகட்டத்திலே என்னுடைய மாப்பிள்ளை ஒரு பக்கம் குழந்தை, ஒரு பக்கம் ஹேண்ட்பேக்கு, அவர் நடந்து போயிட்டு இருக்கார், பொண்ணு பின்னாடி வந்துட்டு இருக்கா. இது வந்து ஒரு கால மாற்றம். 21ஆம் நூற்றாண்டுல பெண்கள் நன்றாக வளர்ந்திருக்கிறார்கள், நன்றாக உச்சத்தை அடைந்திருக்கிறார்கள். ஊருக்கே ராஜானாலும் வீட்டுல பூஜாதான். ஆண்கள் ஒருபோதும் பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்ததில்லை. சரி, அப்படின்னா பாலியல் குற்றங்கள் இல்லையா, வரதட்சணை கொடுமைகள் இல்லையா? இருக்கு, ரெண்டுமே இருக்கு. ஒரு வார காலத்திற்கு முன்பாக கொடைக்கானல் போயிருந்தேன். அங்க எனக்கு ஒரே ஆச்சரியம், அப்படியே ஒரு 50 அடி இருக்கு, திட்டு திட்டு திட்டாக பயிரிட்டு இருக்காங்க. எப்படிடா பண்றாங்கன்னு நினைச்சு ஒரு வீடு கிடைச்சிச்சு. அங்கிருந்து மேல வர சொன்னாங்க. உயிரை பணையம் வைத்து அப்படியே மேலெல்லாம் ஏறி போய் ஒரு சாகசமாக மேலே போயிட்டோம். ஒரு சின்ன ஓட்டு, ஒரு கூரை வீடு, முன்னாடி ஓட்ட ஓட்டையா ஒரு கதவு கூட இல்லாத ஒரு குளியல் அறை. அங்க முன்னாடி ஒரு அதெல்லாம் பார்த்துட்டு மேலெல்லாம் இறங்கிட்டு உயிரெல்லாம் பணையம் வச்சு கீழே இறங்கி வந்து அந்த வீட்டுல இருக்கிறோம். ஒரு 10 வயது பெண், அந்த பொண்ணு வந்து எங்களுக்கு பின்னாடி வந்து ஒரு +1 படிக்கிற ஒரு மாணவன் அண்ணன் உள்ளார படுத்திருக்கான். அம்மா வீட்டு வேலை, அதாவது அந்த தோட்ட வேலைக்காக சென்றிருக்கிறார்கள். காலையில 7 மணிக்கே போயிட்டாங்க. எங்களுக்கு அந்த உணவெல்லாம் பார்க்க ஆசையா இருந்துச்சு. அடுப்பு, அந்த தணல் அடுப்பு இருக்கும் இல்லையா, அதுல ஒரு கடுங்காப்பி ஒரு அடுப்புல இருக்கு, கிளை அடுப்புன்னு சொல்லுவோம். அந்த கிளை அடுப்புல குழம்பு சாதம் இறக்கி வச்சிருக்காங்க சுட சுட. என்ன குழம்புமா அப்படின்னு கேட்டேன். கிழங்கு போட்ட குழம்புன்னு பார்த்தா அந்த குழம்பு வெறும் குழம்பா இருந்துச்சு. என்னமா வெறும் குழம்பாக இருக்கும்போது அந்த 10 வயது பெண் சொல்கிறாள், அம்மா தோட்ட வேலைக்கு போயிருக்காங்க, நான் இனிமே தான் குழம்பு வைப்பேன். ஒரு பக்கம் பெண்கள் வளர்ந்திருக்கிறார்கள், இந்த நாட்டினுடைய ஒரு அமைச்சராக பெண்கள் இருக்கிறார்கள், பேராசிரியர்களாக இருக்கார்கள், கல்லூரி கல்வி இயக்குநராக இருக்கிறார்கள். இங்க நான் வந்த பஸ்ல பார்த்தா பெரிய ஆளுமைகள் எல்லாமே பெண்களாக இருந்தார்கள். ஆனால் ஏதோ ஒரு ஊரிலே ஏதோ ஒரு இடத்திலே காலையில 7 மணிக்கு கிளம்பி தோட்ட வேலைக்கு போகிற அம்மாவும் ஒரு 10 வயது பெண் குழம்பு வைக்கிற ஒரு நிலைமையும் இதே நமது நாட்டிலே இருக்கிறது. அதனால முழு வளர்ச்சியா என்றால் இல்லைன்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் அதாவது நான் சொல்லுவேன், அந்த பாரிஸ்ல பெண்களுக்கு சுதந்திரம் கிடைத்திருக்கிறது, பூலான் தேவிகள் போல அப்படி மூஞ்சில கட்டிக்கிட்டு பைக்ல பறக்கிறாங்க. சுதந்திரம் என்பது ஒரு எல்லைகளுக்கு உட்பட்டு இருக்க வேண்டும், அப்பதான் அது வந்து ஒரு நிறைவானதாக இருக்க முடியும். ஒரு பெரிய அரங்கம் ஒரு போட்டி வைக்கிறாங்க ஒரு மாநில அளவுல. அதாவது கணவனும் மனைவியும் ஒரு காலை மட்டும் மடக்கி கட்டிக்கிட்டு இன்னொரு காலால 2 பேரும் கையை பிடிச்சிக்கிட்டு குதிச்சு குதிச்சு போய் ஒரு 100 மீட்டர் தூரத்தை அலையணும். அது மாவட்ட அளவில் வந்து மாநில அளவில் வந்துச்சு. ஒரு 10 கணவனும் மனைவியாக அங்கே இருக்கிறாங்க, நடக்குது. வேகமாக வந்து அது முடியும் பொழுது எல்லா ஒளி விளக்குல எல்லாரும் போய் பார்க்கறாங்க. ஒரு கணவனும் மனைவியும் முதல்ல நிறைய தூரத்தை கடந்து வந்து ஓடிட்டாங்க. எல்லாரும் ஓடி போய் அவர்களை முத்தமிட்டு அவர்களை அணைத்து கேட்கிறார்கள். அப்புறம்தான் தெரிகிறது, கணவனுக்கு வலது கால் இல்லை, மனைவிக்கு இடது கால் இல்லை. இருவரும் அந்த காலை இணைத்து கட்டி கொண்டு ஓடி இருக்கிறார்கள். அதுபோல கஷ்டப்படுகிறவர்கள் எல்லாம் நல்லா இருக்காங்க. சமீபத்துல என்னுடைய அபார்ட்மெண்ட்ல இருக்கிற ஒரு என்னுடைய தோழியினுடைய மகனுக்கு விவாகரத்து. என்னன்னு கேட்டா அவர் அயல் நாட்டிலே இருக்கிறார். காலையில எந்திரிச்சோடனே தக்காளி சட்னி வைக்கணும்னு மனைவி சொல்றாங்களாம், இல்ல தேங்காய் சட்னி வைக்கணும்னு கணவன் சொல்றாராம். இது ஒரு பிரச்சனையா? தக்காளி சட்னி வைக்க வேண்டியதானே? அதாவது 30-35 ஆண்டுகள் வரை தனி மனிதனாக ஆண் இருக்கிறான், பெண் இருக்கிறார். ரெண்டு பேரும் சேர்ந்து போகும்பொழுது விட்டு கொடுக்கிற மனப்பான்மை குறைந்திருக்கிறது 21ஆம் நூற்றாண்டில் பெண்களுக்கு. இதை யாருமே பெண்கள் மறுக்க முடியாது இல்லையா? அதாவது விட்டு கொடுத்தவன் கெட்டு போனதில்லை, கெட்டு போனவன் விட்டு கொடுத்ததில்லை. அதாவது இது உரிமைகளுக்கானதல்ல, உணர்வுகளுக்கானது. கணவன் பெரியவனா மனைவி பெரியவனா, நான் பாஸ் கட்டிட்டு ஜீன்ஸ் போட்டுட்டு இல்லைங்க, எங்கேயுமே எங்க மீனாட்சி ஆட்சி தாங்க.
நாங்க என்னைக்குமே சொல்லுவோம், எவ்வளவு பெரிய மன்னனாக இருந்தாலும் சரி, வீட்டில் மண்டியிட்டவர்கள் தான் அன்புக்கு. அது ஆண்கள் இல்லை என்று சொல்ல முடியுமா? கிடையவே கிடையாது. நான் ஆன எனக்கு இந்த சரி பாதி இந்த 50% தேவையில்லைங்க, நாங்க தாங்க பெரிய ஆளு. என்னைக்குமே சரி, அது யாராவது மறுக்க முடியுமா? எங்க போனாலும் சரி, முதல் உரிமை எங்களுக்கு தான் கொடுக்கப்படுகிறது, அது இல்லவே இல்லை. அதனால நீ பெரியாளா நான் பெரியாளா அப்படி என்ற உறவுகள் உரிமைகள் தேவையே இல்லை. ஒரு பக்கத்திலே வானளாவிய ஒரு பெரிய முயற்சியும் ஐடான்னு ஒரு 5 நிமிஷம் முடிஞ்சிருச்சா? எனது மாணவருடைய அந்த சொல் திறத்தை நான் அவரை பார்த்திருக்கிறேன், அவருடைய அன்பிலே திளைத்திருக்கிறேன். இந்த அரங்கிலே தான் தமிழன்னை அவரது நாவிலே நடனமாடுகிறாள் என்று கேட்டுக்கொண்டேன். ஒரு ஆசிரியனுக்கு, ஒரு அம்மாவிற்கு, ஒரு தாய்க்கு இதை விட ஒரு மகிழ்ச்சி கிடைக்கவே முடியாது. அதாவது வேலூர்ல, தமிழ்நாட்டுல வேலூர்ல ஐடாங்கிற ஒரு பெண், ஒரு இங்கிலாந்துலேருந்து வந்த ஒரு பெண்மணி வாசல்ல உட்கார்ந்துருக்காங்க. அவருடைய அப்பா வந்து ஒரு மருத்துவர். அப்போ ஒரு காலையில ஒருத்தர் ஓடி வர்றார், 10 மணி இருக்கும். ஓடி வந்து ஒரு முஸ்லீம், என்னுடைய மனைவிக்கு பிரசவம், என்னால வந்து அவங்களால தலை பரண்டு இருக்குன்னு சொல்றாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீங்க வாங்கன்னு கூப்பிடுறாரு. இல்லை இல்லை, எனக்கு நான் வந்து மருத்துவம் படித்த பெண் இல்லை, அதனால நான் மருத்துவர் இல்லை, என்னுடைய அப்பா ஒரு மருத்துவர் வாங்கன்னு சொல்றாரு. இல்லை, ஆண்கள் வந்து அதை, இது சென்ற நூற்றாண்டு, ஆண்கள் வந்து மருத்துவம் பார்க்க கூடாதுன்னு போயிட்டார். அடுத்ததாக ஒருத்தர் ஓடி வர்றார், என்னுடைய மகளுக்கு இது தலைப்பிரசவம், அவ ரொம்ப துடியா துடிக்கிறா, ரத்தப்போக்கு அதிகமா இருக்கு, வாங்கன்னு கூப்பிடுறார். ஆனா அது இல்லை, நான் மருத்துவர் இல்லைன்னா இல்லை ஆண்கள் பார்க்க கூடாதுன்னு அவரும் போயிடுறார். மூணாவதாக ஒரு மனிதன் வருகிறான், என்னுடைய சகோதரிக்கு குழந்தை பிறக்குது, நீங்க எப்படியாவது வாங்கன்னு கெஞ்சி கூத்தாடுறார். இல்லை, ஆண்கள் மருத்துவம் பார்க்க கூடாதுன்னு திரும்பி போயிடுறாங்க. ஒரு மாலை 4:30 மணி வாசல்ல அந்த அம்மையார் உட்கார்ந்துருக்காங்க. 3 பிணங்கள் வரிசையா போகுது. காலையில் பார்த்த 3 பிணங்களும் போது மனசு வெதும்பி போய் இந்த பெண்களுக்கு இந்த மருத்துவராகக்கூடிய ஒரு வாய்ப்பு இல்லையான்னு சொல்லி இங்கிலாந்துல போய் படிச்சுட்டு வந்து ஆரம்பிச்சதுதான் இன்று 2500 படுக்கைகள் உள்ள வேலூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. நிஜமான கதை. இன்று பெண்கள் ஒன்னாவது ஆரம்பிச்சா மருத்துவத்துல தான் போய் முடிக்கிறாங்க. அதாவது முனைவர் பட்டம் பெறாத பெண்களே இல்லை என்கிற அளவுக்கு இன்று நாம் உயர்ந்திருக்கிறோம் என்றால் 21ஆம் நூற்றாண்டில் பெண்கள் உயர்ந்துதான் இருக்கிறார்கள் என்பதில் ஐயமே கிடையாது. சரி, அவ்வளவுதானா, வேற ஏதாவது உண்டா அப்படின்னா, இப்ப போன வாரம் முடிக்கணுமா? முடிச்சிருக்கேன். ஓகே, பார்த்தோன்னே நான் ஒத்துக்கிறேன். ஒரே ஒரு நிகழ்வு மட்டும் சொல்ல வேண்டும் நினைக்கிறேன். வரும்போது ஒரு பெண், அதாவது தார் ரோடு போட்டுட்டு இருக்காங்க, குதிக்கிற தார் ரோடு, காலில் வந்து பூட்ஸ் எல்லாம் கிடையாது, வெறும் ஒரு பாலிதீன் பேப்பர் அப்படியே தூக்கி கட்டி இருக்காங்க. அப்படியே இருக்கிற பெண், அந்த தாய் தன்னுடைய பிள்ளைக்காக படிப்பிற்காகவும் கணவனுடைய இதுக்காகவும் இருக்காங்க. நேற்று 2-3 நாட்களுக்கு முன்னே என்னுடைய வேலை பார்க்கிற ஒரு பெண் காலையிலிருந்து அழுகுறாங்க, பல்லெல்லாம் உடைஞ்சிருக்கு. என்னன்னா என்னுடைய கணவர் குடித்து விட்டு வந்து அடிக்கிறார் என்று. உண்மையான பெண்கள் குல மாதர் குல திலகங்கள் என்றால் தன்னுடைய குழந்தைக்காக அந்த வெயிலிலே கால் அப்படியே ஒரு சொட்டு தார் பட்டாலும் உரிந்து போய்விடும் தோல். அந்த பெண்ணும் தன்னுடைய கணவன் குடித்தாலும் பரவாயில்லை, அவனிடம் அடி வாங்கினாலும் பரவாயில்லை, என்னுடைய கணவன் என்னுடைய பிள்ளைகள் என்று உழைத்துக் கொண்டிருக்கிறாரே, அந்த தாய் ஒரு புறம் இருக்கிறார். அதனால் 21ஆம் நூற்றாண்டில் பெண்களின் நிலை என்பது 75% பெண்கள் உயர்நிலையில் இருக்கிறார்கள், 25% பெண்கள் இன்னமும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆண்கள் ஒருபோதும் பெண்களுடைய வளர்ச்சிக்கு தடையாக இல்லை. பெண்கள் ஒரு நாள் 100% உயர்ந்து நிற்பார்கள் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
21ஆம் நூற்றாண்டில் பெண்கள் என்கிற தலைப்பில் தானே ஒரு முன்னுதாரணமாக இருந்து இந்த உரையை நிகழ்த்திய எங்களுடைய கல்லூரி கல்வியினுடைய இயக்குனர் அவர்களுக்கு உங்களின் பலத்த கரவொலியோடு பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு கல்லூரி கல்வி இயக்ககம் சிறப்பாக செயல்படுகிறது என்று சொன்னால், அல்லது எங்களை போன்றவர்கள் சிறப்பாக செயல்படுகிறது என்று சொன்னால், அதற்கு தேவையான கீயை தருகிறவர் தான் இந்த கீதா. இந்த கீ தருகிற தாத்தா அதுதான் எங்களை எல்லாம் இயக்க வைக்கிறது. அந்த அடிப்படையில் எங்களை எல்லாம் இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய எங்களை இயக்குனர் அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்க மூத்த அறிஞர் ஐயா சத்தியவேல் முருகனார் அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம்.
அவங்க தான் எல்லாரும் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. நீங்கள் அவங்களுக்கே சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க. திருப்பதிக்கே லட்டு மாதிரி.
உரையாற்றியது போல அருமையாக இருந்ததையா. வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். தங்களது பொற்பாதங்களை தொட்டு வணங்கி நாங்கள் இந்த நற்சான்றிதழை உங்களுக்கு வழங்குவதில் இந்த சான்றிதழே பெருமை கொள்கிறது என்று கொள்கிறோம் ஐயா. இந்த Malaysia வே அதிர்ந்து கொண்டிருந்தது. மதுக்கூர் ராமலிங்கம் ஐயா அவர்களுடைய பேச்சை கேட்டதும் இந்த மேற்கூரை கூட சற்று நேரம் பேசி முடியும் வரை அமைதியாக இருந்தது. பாராட்டுக்கள், பாராட்டுக்கள் ஐயா, அரங்கு நிறைந்த பாராட்டுக்கள்.